திருப்பலி முன்னுரை. நீ செல்லும் பாதை பாடுகள் நிறைந்தது என்றாலும் நீ பாடுகளை எதிர்கொள்ள தயாரானால் நீ உன்னத மகிமையால் உயர்வடைவாய். இறையேசுவின் அன்பான இறைமக்களே, இறைவன் இயேசு எருசலேம் நகருக்குள் நுழைந்த போது மக்கள் அவரை மகிழ்ச்சியோடு ஓசன்னா பாடி வரவேற்றதை புனித வாரத்தின் துவக்க நாளாகிய குருத்து ஞாயிறாக சிறப்பிக்க இன்று நாம் குழுமியிருக்கிறோம். இயேசுவின் இந்த இலட்சிய பயணத்திற்கு என்ற மைய சிந்தனையானது இன்று நமக்கு தரப்பட்டுள்ளது. அரசன் என்கிற ஆணவத்தோடு அடக்கி ஆளுகின்ற ஒருவருக்கு மக்கள் மத்தியில் அதிக மதிப்பு கிடைப்பது என்பது இயல்பானது. இயேசு கிறிஸ்து தனக்காக இறையாட்சி என்ற இலட்சியத்தை வகுத்துக் கொண்டு பயணிக்கிறார். அந்த பயணம் இலகுவான ஒரு பயணம். தடைகளும் எதிர்ப்புகளும் சவாலும் பாடுகளும் நிறைந்த பயணம் என்றாலும் இயேசு வெற்றி அர்ப்பணிப்போடு அர்ப்பணத்தை பயணத்தை தொடங்குகிறார். அப்படி என்றால் நம் வாழ்வில் வரும் துன்பம், வேதனை, சோதனை இல்லாமை என்கிற பாடுகளை தாண்டி இறையாட்சி பணியை தேவையான அருள் இன்று இறைவன் பொழிய இக்கல்வாரியில் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். பாடுகளை துணிவுடன் எதிர்கொள்ள உத்வேகத்தை தரும் ஆண்டவர் இயேசுவின் இந்த குருத்தோலை பலியானது 3 பகுதிகளை கொண்டுள்ளது. 1, குருத்தோலை புனிதப்படுத்துதல், குருத்தோலை பவனி. 2, இறைவாக்கு வழிபாடு. 3, நற்கருணை வழிபாடு. ஆண்டவர் இயேசு நம்மை இப்பலி வழியாக புனிதப்படுத்துகிறார் என்ற உணர்வோடு இந்த பவனியிலும் அதைத் தொடர்ந்து நடைபெறும் திருப்பலியிலும் இணைந்து ஜெபித்து இறை ஆசீர் பெறுவோம்.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அன்பானவர்களே, தவக்கால தொடக்கத்திலிருந்தே தவ முயற்சிகளாலும் பிறரன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்த பின் இன்று நாம் ஒன்று கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய புனித கத்தோலிக்க திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறை பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பார்களாக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாமும் பங்கு பெறுவோமாக.
குருத்தோலை மந்திரிக்கும் நிகழ்வு. அன்பார்ந்தவர்களே, இறைமகன் இயேசுவோடு நாமும் பயணிக்கின்றோம் என்பதன் அடையாளமாக நாம் கையில் ஏந்தும் குருத்தோலைகள் நமது பங்கு தந்தை அவர்களால் இப்போது அர்ச்சிக்கப்படுகின்றன. குருத்தோலை அன்று இயேசுவை வரவேற்க எருசலேம் வீதிகளில் எபிரேயர் கையில் ஏந்தி ஓசன்னா பாடிய ஒலிவக் கிளைகளை நமக்கு நினைவூட்டுகின்றன. இறை இயேசுவை வரவேற்க நாம் பயன்படுத்தும் குருத்தோலைகளில் தெரியும் பசுமையும் தூய்மையும் நமது உள்ளங்களில் பதிந்து நீதிக்கான வாழ்த்தொலியாக மாற வேண்டும் என்ற உணர்வோடு இக்குருத்தோலைகளோடு இறைவன் நம்மையும் தம் அருள் வரங்களால் நிரப்ப அருள் வேண்டி இக்குருத்தோலை மந்திரிக்கும் நிகழ்வில் பக்தியோடு பங்கேற்போம்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும்.
அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இருப்பாராக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 19. இறைவனின் உயிருள்ள வார்த்தைகள் 28 முதல் 40 வரை. அக்காலத்தில் இயேசு முன்பாகவே எருசலேமிற்கு புறப்பட்டுச் சென்றார். ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகிலுள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள் என்றார். இருக்க கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்துக் கொண்டிருந்த போது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தங்கள் மேலுடைகளை போட்டு இயேசுவை அதன் மீது ஏறச் செய்தார்கள். அவர் போய்க் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்துக் கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவ மலை சரிவை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களுக்காகவும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளை புகழ்ந்து தொடங்கினார்கள். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் ஆசி பெற்றவர். விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்றனர். அப்போது கூட்டத்தில் இருந்த பரிசேயர்களுள் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இயேசு இறைமகனாய் இருந்தும் ஒருபோதும் அதிகாரத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்படவே இல்லை. இவ்வுலகை படைத்தது அதை ஆட்டி படைக்க அல்ல, மாறாக அன்பு செய்யவே தாம் இவ்வுலகம் வந்ததாக பறைசாற்றினார். முதல் குருத்தோலை பயணத்தில் இயேசுவோடு இணைந்தவர்கள் சாதாரண மக்களாகத்தான் இருந்தார்கள். தங்களுடைய எளிய வாழ்வு இயேசுவின் வருகையால் வளம் பெறும் என்று அவர்கள் நம்பியதால் அவரை உரிமையோடும் பாசத்தோடும் வரவேற்றார்கள். இக்குருத்தோலை பவனியில் பங்கு பெறும் நாமும் எளிய உள்ளத்தினராய் இயேசுவை மனதில் ஏற்று வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு இக்குருத்தோலை பவனியில் இறைமகனோடு இணைவோம். இப்போது குருத்தோலை பவனி தொடங்குகிறது. தூப கலசம் ஏந்திய பீட சிறார் முன் செல்ல சிலுவையின் இருபுறமும் எரியும் மெழுகுவர்த்தியுடன் இரு பீட சிறாரும் தொடர்ந்து ஏனைய பீட சிறார்களும் சிறார், இளையோர், பெரியோர் என அனைவரும் இப்பவனியில் பக்தியோடு இணைவோம்.
செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அது நட்டு எப்படி கழண்டுச்சுன்னு தெரியல, விழுந்துட்டு பார்த்துக்க. சரியா?
செல்லுமாறு.
அதே அவன் பாட்டுக்கு போட்ட.
ரெக்கார்டிங் ஆகாதான்.